இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல நீங்க ஒரு காலேஜ் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை கன்ஃபார்ம் பண்ணும்போது அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுன்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நீங்க TFC centre போகணும்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா தெரிஞ்ச விஷயம்தான். எதுக்காக நம்ம TFC centre போகணும், என்ன காரணம், இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கும் TFC சென்டருக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. ஸோ அதனால இந்த வீடியோல அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா எதுக்காக நீங்க TFC centre போகணும், TFC சென்டருக்கும் இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கும் என்ன தொடர்பு, இதனால நமக்கு என்ன நல்லது நடக்க போகுது இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கிறத தெளிவா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதனால நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த விஷயத்தை பல மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அதுல நீங்க டச் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ தானா எல்லா மாணவர்களுக்கும் போய் சேர்ந்துரும். நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTJS. அதாவதுங்க, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிற ஒரு ஆப்ஷனை பத்தி உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பா இந்த கவுன்சிலிங்ல உங்களுக்கு பெரிய லெவல்ல மூளை இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா இது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஆப்ஷன். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிறதெல்லாம் விட TFC பத்தி தெரிஞ்சுக்கணும். TFC எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்கள்ல TFC centre இருக்கு. TFCனா என்னன்னே தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அதை நம்ம பின்னாடி பேசுவோம். கொஞ்சம் இப்ப நான் வந்து ஒரு உங்களுக்கு பிராக்டிக்கலா அந்த சாய்ஸ் புள்ளிங்க பண்ணி காமிச்சு நீங்களே புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தெளிவா புரியுற வரைக்கும் இந்த வீடியோ பேசிக்கிட்டே இருப்பேன். என்னன்னா இப்ப வாங்க, இப்ப உதாரணத்துக்கு ஒரு 10 சாய்ஸ், அதாவது நான் ஒரு 10 சாய்ஸை ஒரு எக்ஸாம்பிளா வைக்கிறேன். நான் ஒரு 10 சாய்ஸ் எப்போ வைப்பேன் பாத்தீங்களா, ஒரு 10 சாய்ஸை நான் வச்சுட்டேன். இதுல பாத்தீங்கன்னா எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு இந்த 10 சாய்ஸ்ல அந்த கம்ப்யூட்டர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 10வது சாய்ஸை அலாட் பண்ணி கொடுத்துருச்சு. 10வது சாய்ஸ் தான் எனக்கு கொடுத்துருக்கு, எனக்கு கிடைச்சிருக்கு 10வது சாய்ஸ் தான். இப்ப நான் வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எதுக்காக ஆசைப்படுறேன்? முதல்ல நீங்க நல்லா நோட் பண்ணணும். நான் 1வது சாய்ஸ்ல இருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9ல இருந்து 10 சாய்ஸ் கஷ்டப்பட்டு இதெல்லாம் எப்படியாவது கிடைச்சிடாதோ, 1வது கிடைக்கணும், 2வது கிடைக்கணும், 3வது கிடைக்கணும், 4வது கிடைக்கணும், 5வது கிடைக்கணும்னு தான் கஷ்டப்பட்டு 1ல இருந்து 2, 3, 4 லயனா வச்சேன். ஆனா எனக்கு என்ன நடந்துச்சு? எனக்கு 10வது தான் கிடைச்சிச்சு. எனக்கு மனசு கஷ்டமா போயிருச்சு. என்னப்பா அது 10வது தான் கிடைச்சிருக்கு, எனக்கு மேல ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா எனக்கு 10வது கிடைச்சிருச்சு. இப்ப நான் என்ன போறேன்? அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்க போறேன். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கு நீங்க என்ன அர்த்தம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது எனக்கு 10வதா கிடைச்சிருக்கு பாத்தீங்களா, அதை மனதார ஏத்துக்கிறேன். புரிஞ்சுக்கணும். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட்ல ஃபர்ஸ்ட் அக்செப்ட் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனுக்கு இது வந்து என்னோட கிடைச்சிருக்க 10வது சாய்ஸ மனதார நான் ஏத்துக்கிறேன். ஆனா மேல இருக்கு பாத்தீங்களா 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1 வரைக்கும் மேல நீங்க எது கொடுத்தாலும் நான் தயார், அதை ஏத்துக்கிறதுக்கு நான் தயார். ஒருவேளை மேல எதுவுமே கிடைக்கல, 9, 7, 8, 5, அதுக்கப்புறம் மேல 6, 5, 4, 3, 2, 1 வரைக்கும் எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னா மீண்டும் இந்த 10வது சாய்ஸை கொடுத்தா கூட நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பெயர் தான் இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுங்கிற ஒரு ஆப்ஷன். இதுல என்ன கோலுமாலு விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா, இந்த அக்செப்ட் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, 10வது எனக்கு வேணும்னு சொல்றேன், இன்னைக்கு 10வது வேணும்னு சொல்றேன், நீங்க அதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டீங்கன்னா அதுக்காக தான் டிஎஃப்சிங்கிற ஒரு புது ஒரு ஆயுதம் நடுவுல வருது. எதுக்கு தெரியுமா? நீங்க இப்ப 10வது வேணும்னு சொல்லுவீங்க, நாளைக்கு வேணாம்னு சொல்லிட்டு ஓடிட்டீங்கன்னா, ஓடி போயிட்டீங்கன்னா எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு வேணாம்ப்பா, நான் வேணும்னு சொன்னேன் அதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லுவேன், அப்படிலாம் கிடையாது. அதுக்கு தான் இந்த அர்த்தம். நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க, மேல ஏதாவது கிடைச்சா கொடுப்போம், மேல எதுவுமே கிடைக்கலன்னா மீண்டும் நீங்க 10வதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு பெயர் தான் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். அப்ப அந்த 10வதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நேரடியா போய் TFC centre உங்களுடைய ஊர்ல ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அந்த அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தயவு செய்து ஓபன் பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஏரியாலையும் TFC centre இருக்கு. சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்கள்லயுமே ஒரு TFC உதவி மையங்கள் உங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க அங்க போய் எந்த குறைகளா இருந்தாலும் கேட்டுக்கலாம். அந்த TFC உதவி மையங்களை நீங்க இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுன்னு இப்ப எனக்கு இதுல பாத்தீங்களா ஒரு 10 சாய்ஸ் இருக்குல்ல, இந்த 10வது சாய்ஸை நான் ஒத்துக்கிறேன், நான் மனதார ஏத்துக்கிறேன், மேல உள்ள சாய்ஸ் எது கிடைச்சாலும் ஒத்துக்கிறேன்னு நீங்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாவே உங்கள்கிட்ட கேட்கும், நீங்க எந்த டிஎஃப்சிக்கு போறீங்க அப்படின்னு கேட்கும். நீங்க நான் அந்த PDF கீழே கொடுத்துருக்கேன்ல, அந்த பிடிஎஃப்ல இருக்க ஏதோ ஒரு ஊர், இப்ப உதாரணத்துக்கு எனக்கு சென்னையில, நான் சென்னையெல்லாம் பெரிய லெவல்ல உங்க ஊர்லயே இருக்கு, திருச்சியில இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்கு, புதுக்கோட்டையில இருக்கு, எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கு. நீங்க உங்க ஏரியால பக்கத்துல இருக்கக்கூடிய TFC சென்டரை கிளிக் பண்ணீங்கன்னா ஓகே, அப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இந்த 10வது கிடைச்சிருக்கு பாத்தீங்களா, இப்பதான் மெயின் மேட்ரு. இப்ப 10வது கிடைச்சிருக்கிறதுக்கு நான் போய் பணத்தை கட்டிக்கிறேன் அப்படிங்கறது அர்த்தம். அக்செப்ட் பண்ணிட்டு மேல உள்ளதுக்கு ஒத்துக்கிறீங்க, மேல எது கிடைச்சாலும் ஒத்துக்கிறேன்னு தயாரா இருக்கீங்க. இப்ப என்ன மேட்டர்னா, 10வது கிடைச்சதுக்கு நீங்க போய் டிஎஃப்சில பணத்தை கட்டணும். என்ன பணத்தை கட்டணும்? 7.5 ரிசர்வேஷன் பணம் கட்ட வேண்டியதில்லை. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க பணம் கட்ட தேவையில்லை. ஆனா நார்மலா பிரைவேட் ஸ்கூல்ல CBSE சிலபஸ்ல படிச்ச மாணவர்கள் கண்டிப்பாக பணம் கட்டுறதெல்லாம் விட அது ஒரு சில மாணவர்களுக்கு பணம் வராது. அதாவது first graduate, post matric scholarship வாங்குறவங்க இவங்களுக்கெல்லாம் பணம் வராது. எதுவுமே இல்லாம ஸ்காலர்ஷிப் இல்ல, அப்புறம் 7.5 இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் எதுவுமே உங்களுக்கு இல்லாம இருந்தா ஒரு சில குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு போக சொல்லுவாங்க எங்க டிஎஃப்சிக்கு. அந்த டிஎஃப்சில போயிட்டு இப்ப 10வது எனக்கு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா, இந்த 10வது சாய்ஸை நான் வந்து அந்த அலாட்மெண்ட் ஆர்டர், ஒரு அலாட்மெண்ட் ஆர்டர் நமக்கு கொடுப்பாங்க, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்னு ஒண்ணு கொடுப்பாங்க. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்ல எல்லாமே போட்டிருக்கும், நீங்க என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும்னு. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க டிஎஃப்சிக்கு போய் கொடுக்கணும். இந்த மாதிரி எனக்கு 10வது கிடைச்சிருச்சுங்க இந்தாங்க அப்படின்னு கொடுத்துடணும். அங்க டிஎஃப்சில நீங்க கொடுத்துருவீங்களா? கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நாள் ப்ராசஸ். 5 நாளுக்குள்ள நீங்க TFCக்கு போற மாதிரி இருக்கும். 5 நாளுக்குள்ள நீங்க TFCக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? 5 நாள்ல நீங்க போயிருவீங்க TFC. போனதுக்கு பிறகு அடுத்து ஒரு 2 நாள் கேப். எதுக்கு 2 நாள் கேப்னா இப்பதான் மேட்ரு. நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். என்னன்னா இதுல 10 நான் சாய்ஸ்ல வச்சேன்ல, எனக்கு 10வது தான் கிடைச்சிருந்துச்சு. ஒருவேளை மேல 9, 8, 7, அதுக்கப்புறம் 6, 5, 4, 3, 2, 1 வரைக்கும் இருக்குல்ல, இத மேல உள்ளதுல எவனோ ஒரு பையன் இதே மாதிரி சாய்ஸை வச்சுட்டு காலேஜ்ல போய் அங்க சேராம போயிருந்தா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க எல்லாம் காலேஜுக்கு போய் ஆகணும் 5 நாளுக்குள்ள. ஒருவேளை இந்த மேல வச்சிருக்க சாய்ஸ்ல வேற ஒரு பையன் யாரோ ஒருத்தன் வச்சிருந்து அவன் போய் சேராம போயிட்டா அது எனக்கு கிடைப்பதற்கான சான்ஸ் இருக்கு. மேல உள்ளதுல எது வேணாலும் எனக்கு கிடைக்கலாம். அப்ப நாளைக்கு எனக்கு வந்து இந்த 2 நாளைக்கு அப்புறம் ரிசல்ட் வரும். ரிசல்ட் வரையில அந்த 5 நாளைக்கு அப்புறம் 2 நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு ரிசல்ட் வரும். ஒருவேளை எனக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேல உள்ளதுல எது கிடைக்குதோ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு மேல எனக்கு 3வது சாய்ஸ் MITல CSC department கிடைச்சிருச்சு மேல அப்வோர்ட் மூவ்மெண்ட்ல. அப்ப அங்க கிடைச்சிருச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் எனக்கு கீழே 10வது கொடுங்கன்னு நான் கேட்க முடியாது. ஒருவேளை மேல எதுவுமே கிடைக்கல அப்படின்னா இங்க கீழே உள்ள ஏற்கனவே கிடைச்சிச்சு பாத்தீங்களா, அதாவது வந்து 10வது PSG நான் 10வது காலேஜ் கிடைச்சிச்சுல அதுவே கிடைச்சிரும். மேல எதுவுமே கிடைக்கலன்னா மறுபடியும் கிடைச்சதே கிடைச்சிரும். அப்வோர்டு மூமெண்ட்ல அந்த கம்ப்யூட்டர் எப்படி பார்க்கும்னா எல்லாமே அந்த 5 நாள்ல யார் யாரெல்லாம் போய் சேர்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது மேல இருந்து பார்க்கும். அந்த அப்வோர்டு மூமெண்ட்ல மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்னாவது கிடைக்கிற மாதிரி இருக்கா, ரெண்டாவது கிடைக்கிற மாதிரி இருக்கா. கம்ப்யூட்டர் எப்பவுமே மேல இருந்து தான் பார்க்கும்பா, நல்லா கவனிச்சுக்கணும். மேல ஒன்னாவது பார்க்கும், ரெண்டாவது பார்க்கும், மூணாவது பார்க்கும், நாலாவது பார்க்கும், அஞ்சாவது பார்க்கும், ஆறாவது பார்க்கும், ஏழாவது பார்க்கும், எட்டாவது பார்க்கும். இப்படி ஒண்ணு ஒன்னா பார்க்கும், பார்த்துக்கிட்டே வரும். யாராவது போய் காலேஜ்ல சேராம போயிருக்காங்களா, யாராவது போய் TFC சென்டர்ல போய் சேராம போயிருக்காங்களா அப்படின்லாம் பார்க்கும். இந்த மாதிரி யாராவது போய் சேராம இருந்தா அவங்க 5 நாள் டைம் கொடுக்குறாங்களா அதுக்கு தானே. வேற யார் யாரெல்லாம் போய் சேராம போறாங்களோ அப்படி போகாம இருந்தா அந்த சீட்டை உங்களுக்கு நீங்க அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுத்து வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு லக்குல மேல உள்ளதிலே கிடைப்பதற்கான சான்ஸ் இருக்கு. சோ அதனால நிறைய பேருக்கு இதுல நல்லது நடந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா காலேஜ் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்மளால எங்க பணம் கட்ட முடியுது, நம்மகிட்ட சுத்தமா பணம் இல்லை அப்படின்ட்டு பல பேர் போறதே கிடையாது காலேஜுக்கு. இவங்க சாய்ஸ்ல வச்சிடுறாங்க. சாய்ஸ்ல வச்சு காலேஜை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு போவாமா வேணாமா, 5 நாள் டைம் கொடுப்பாங்கல்ல, அந்த 5 நாள்ல காலேஜுக்கு போவோமா வேணாமா, TFC சென்டருக்கு போவோமா வேணாமாம்பாங்க. அங்க வேணான்னு சொல்லிட்டு இருந்தா இங்க நம்ம ஆள் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். வெயிட் பண்ணிட்டு இருக்கவனுக்கு மேல ஏதாவது ஒண்ணு கிடைச்சிரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, மேல எது கிடைச்சாலும் மறுபடியும் கீழே வர முடியாது. கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் எது கிடைக்குதோ அதோட முடிஞ்சிருச்சு, மறுபடியும் கீழே வர முடியாது. எது கிடைக்குதோ அதோட ஸ்டாப். இப்ப வந்து எனக்கு அப்வோர்டு மூவ்மெண்ட்ல நான் சொன்னேன் பாத்தீங்களா, 3வது MITல CSC கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் கீழே போய் சார் எனக்கு 10வது ஏற்கனவே PSTல கிடைச்சிச்சு சார், சார் பிளீஸ் சார் அதை கொடுத்துருங்க சார், நோ வே.
எந்த வழியும் கிடையாது. அதனால இதை யோசிச்சுட்டு கொடுக்கணும். யோசிச்சுட்டு கொடுக்கணும்னா மேல லயனா வச்சது நம்ம கரெக்டா, ஒழுங்கா நம்ம வச்சிருக்கோமா, ஒழுங்கா நம்ம சாய்ஸை வச்சோமா, ஒன்னாவது நமக்கு வேணும்னு வச்சிருக்கோமா, அப்படி உள்ள ஆளுதான் அப்வோர்டு மூவ்மெண்ட்டுக்கு போகலாம். இல்ல சார் நான் சும்மா ஏனோ தானோன்னு வச்சு விட்டேன், சும்மா அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுக்குறேன்னா வேண்டியதே இல்லையே. அதனால இது வந்து ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கலான ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸை கொடுத்தீங்கன்னா நீங்க TFC சென்டருக்கு போய் அங்க வெயிட் பண்ணீங்கன்னா அங்கேயே உட்காந்துருக்க போறது கிடையாது. அவங்க 5 நாள் சொல்லுவாங்க. அந்த 5 நாளுக்குள்ள உங்களுக்கு நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இதுல வச்சிருக்கையில ஃபர்ஸ்ட் எனக்கு 10வது கிடைச்சிச்சுல, 10வது எனக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சிச்சு, அதுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு வர்றது என்ன அலாட்மெண்ட் ஆர்டர் வரும், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் கொண்டு போய் TFC சென்டர்ல கொடுத்துட்டு 5 நாளுக்குள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 நாள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட் வரும் அப்வோர்டு மூவ்மெண்ட்டுக்கு. அதுல வர்றையில ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அப்ப அதுல வரையில ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வருதுல, அதுலதான் காலேஜுடைய அனைத்து தகவலும் போட்டிருப்பாங்க. எந்த காலேஜ் கிடைச்சிருக்கு, நான் என்னென்னலாம் காலேஜுக்கு எடுத்துட்டு போகணும், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் என்னென்னலாம் கொண்டு போகணும்னு போட்டிருந்தேன். ஸோ அதை யாராவது பார்க்காம இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நீங்க யோசிக்கவே தேவையில்லை. நீங்க TFC centre போறதுக்கு ஒரு சில முக்கியமான ஆவணங்களை நீங்க கொண்டு போகணும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு ரவுண்டு நடக்கையில பேசுவோம், கவலைப்பட வேணாம். இதுல நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். இதுல வச்சிருக்கையில இந்த 10ல திடீர்னு மேல ஏதாவது ஒண்ணு கிடைச்சி போச்சுன்னா லக்கு தானேங்க. யாருக்காவது ஒரு லக்கு நம்ம மேல, அதுக்குதான் சொல்றது, மேல ஏதாவது ஒண்ணு திடீர்னு மாட்டிக்கிச்சுன்னா, திடீர்னு ஏதோ ஒண்ணு மேல கிடைக்குது, அதுக்கு தானே இந்த ஆப்ஷனு. எவனோ ஒருத்தவன் போய் சேராம போவான், சில பேருக்கு முடியாம போகும். அந்த 5 நாளுக்குள்ள போகாதவங்க இங்க ரிப்போர்ட், அங்க TFC சென்டர்ல எத்தனை பேர், அதுக்கு தான் நான் சொல்றேன் என்ன, அந்த 5 நாள் ப்ராசஸ் இருக்குல்ல, ரொம்ப முக்கியம். யார் யாரெல்லாம் TFCக்கு வர்றாங்கன்னா இங்க உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு ஒரு TFCல. எப்பா இவர் வந்துட்டாரா, ரைட்டு, இவர் வரல, இங்கே போயிட்டு இருக்கும் டோட்டுக்கு, எல்லாமே டோட்டுக்கு போய் அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். காலேஜுக்கு போறதுக்கும் இங்க லிஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பையன் காலேஜுக்கு போயிருக்கானா, இவன் வந்து TFCக்கு போயிருக்கானா, பையன் எங்க போயிருக்கான், பையனை நோட் பண்ணுங்க, டார்கெட் பண்ணுங்க பையனை அப்படிம்பாங்க. டார்கெட் பண்ணி உங்களை எங்க இருக்கீங்க, உங்களுடைய அந்த 5 நாளுக்குள்ள நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்படி நீங்க போகாத பட்சத்துல இங்க அப்வோர்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. கண்டிப்பா நிறைய பேருக்கு அப்வோர்டு மூவ்மெண்ட்ல நல்லது நடந்திருக்கு. நீங்க அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுக்க தயாராகுங்க. இதுதான் அந்த பயங்கரமான ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மூளை இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கலாம். சரியா? Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye TDGs. Thank you.